ஹாப்பியா ஹெல்தியா ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
ஏமா கொஞ்சம் திமுக ஆட்சியை பத்தி கொஞ்சம் சொல்லுமா.
ம்.
சொல்லுமா.
ஆ ஆ ஆ. அதாவது திமுக ஆட்சி வந்து 2021ல வந்துச்சு. அதுக்கு முன்னாடி தேர்தல் அறிக்கையில நிறைய வாக்குறுதிகள் கொடுத்திருந்தாங்க. 505 வாக்குறுதிகள் கொடுத்திருந்தாங்க. அதை நிறைவேற்றுவோம்னு சொல்லியிருந்தாங்க. அதையும் நிறைவேற்றல. ஆனா இந்த 4.5 வருஷத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, இல்ல தமிழக மக்கள் வந்து அமைதியா இருக்காங்களா அப்படின்னு கேட்டா அதுவுமே கேள்விக்குறியாதான் இருக்கு. ஒரு ஒருத்தருமே ஒரு ஒரு பிரச்சனை சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த 4.5 வருஷத்துல என்னெல்லாம் திமுக ஆட்சினால அவலங்கள் ஏற்பட்டிருக்கு, என்ன வாக்குறுதிகள் நிறைவேற்றாம இருக்காங்க, வாக்குறுதி முதல் என்ன கொடுத்தாங்க அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல முழுக்க பார்க்க போறோம்.
ஃபர்ஸ்ட் திமுக ஆட்சியில நடந்த அவலங்களை ஃபர்ஸ்ட் நீங்க ஆரம்பிங்க.
வாக்குறுதிகளை பத்தியும் அவலங்களை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி இப்போ சமீபத்துல நடந்த ஒரு செய்தியை நம்ம பேசியே ஆகணும். ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி தான் வடமாநில இளைஞர் வந்து 17 வயது சிறுவர்களால தாக்கப்பட்டாரு. ஸோ இப்போ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இன்ன வரைக்கும் ஸ்டாலின் அவர்களும் சரி, உதயநிதி அவர்களும் சரி, திமுக சார்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் சரி, அது சம்பந்தமா வாயை திறக்கவே இல்லை. முன்னாடியே பிரதமர் modi அவர்கள் ஒரு விஷயம் பதிவு பண்ணியிருப்பாரு. வடமாநில இளைஞர்களுக்கு தமிழகத்துல பாதுகாப்பு இருக்கான்னு கேட்டா அதுவே கேள்விக்குறியாதான் இருக்கு. திமுக அரசு வடமாநில இளைஞர்களை வஞ்சிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை கேட்ட உடனே ஸ்டாலின் அவர்கள் இல்ல இல்ல அந்த மாதிரி நாங்க எதுவுமே பண்ணல, அவங்கள பாதுகாத்துட்டு தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி பதிலடி கொடுத்துருக்காங்க. ஆனா இப்ப என்ன பண்ணிருக்கணும், இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா அந்த குற்றவாளிகளை இப்போ வந்து கைது பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு இன்னும் தகுந்த தண்டனை கிடைச்சது அப்படின்னு கேட்டா அதுவுமே ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு. அதுக்கு நீங்க பதிலடி கொடுத்துருக்கணும். இல்ல இந்த மாதிரி நடந்திருக்கு, எங்க மேலதான் தப்பு, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கணும். எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்கிறது அப்படின்றது எல்லாருக்குள்ளயுமே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துது. ஏன் இந்த மாதிரி அமைதியா இருக்காங்க திமுக அரசாங்கம்? இதுக்கு பின்னாடி ஏதாவது காரணம் இருக்குமா? இதுல முக்கியமா சொல்ல போனா ஊடகங்கள்ல இப்போ அதிமுக பீரியட்ல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்தா கூட அதை ரொம்ப பரபரப்பா பேசி மேல கொண்டு வருவாங்க. இதுல சினிமா துறையை சேர்ந்தவர்களுமே பேசுவாங்க. ஆனா இப்ப திமுக ஆட்சியில ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதை பத்தி யாருமே வாய் திறக்க மாட்டாங்க. எவ்வளவோ விஷயங்கள் நடந்திருக்கு, ஏன் அவங்களும் அமைதியா இருக்காங்க? அப்ப இவங்களுமே திமுகவோட கைகூலி ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி கேள்விகள் வந்து மக்களுக்குள்ள எழ ஆரம்பிச்சிருச்சு.
இன்னொன்று அந்த கே சுராஜ் பற்றி சின்னதாக ஒரு சில விஷயம் சொல்லிடுறேன்.
ம்.
அமைச்சர் MA Subramaniyan அவங்க தமிழகத்தில் ஜீரோ கஞ்சான்னு சொல்லி சொன்னாங்க. நான் நிறைய பேர்ட்ட விசாரிச்சேன். தண்ணி ஆல்கஹால் குடிக்கிறவங்க நிறைய பேர்ட்ட கேட்டேன். வீரன்லேருந்து இவங்க டாஸ்மாக்கில் ரொம்ப மட்டமான சரக்கு விற்பாங்க. அதுலேருந்து 1848 எதுவாக இருந்து இந்த சரக்காக இருந்தாலும் குடிச்சா மட்டையாக தான் ஆவாங்களே தவிர வீரெல்லாம் வராது.
ம். ம்.
அதனால சரக்கு இல்லாமல் வேற ஏதோ ஒரு போதைப் பொருள் தான் அங்கே பயன்படுத்திருக்காங்க அப்படின்றது தெரியுது. சரக்கு இல்லாமல் வேற ஆல்கஹால் இல்லாமல் வேற எந்த போதைப் பொருளும் தமிழ்நாட்டில் விற்கிறதுக்கு அனுமதி இல்லை. அப்போ இது நம்ம பார்த்தாலே தெரியுது வேற ஏதோ போதைப் பொருள் தமிழ்நாட்டில் புழங்குது அப்படின்னு சொல்லிட்டு 21ஆம் தேதி அறப்போர் இயக்கம் எக்மோரில் ஒரு நிகழ்ச்சி ஒன்று பண்ணுறாங்க. அதாவது டிஎன் ஹவுசிங் போர்டு இருக்குல்ல, அந்த காலனியில் இருக்கிறவங்கள மட்டும் கூப்பிட்டு அந்த நிகழ்ச்சியெல்லாம் கேட்குறாங்க. அங்கே இருக்கக்கூடிய குறைகள்லாம் கேட்குறாங்க. இங்கே பெரும்பாக்கம்லேருந்து 30 கிலோமீட்டர் வரும் எக்மோர் கிட்ட, ஒரு 25லேருந்து 30 கிலோமீட்டர். இங்கேருந்து ஒரு அம்மா அங்கே போயிட்டு என்னோட 14-15 வயசு பையன் சரக்கு மட்டும் இல்லாமல் கஞ்சா இந்த மாதிரி இதுக்கெல்லாம் அடிமையாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க.
அந்த இந்து கூட பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சாதகமாக எழுதுற மீடியா தான் சொல்லி சொல்லுவாங்க. அதில் கூட ஒரு ரிசர்ச் என்ன அப்படின்னா, 12 வயசு பசங்களே இந்த மெடிக்கலுக்கெல்லாம் போயிட்டு காஃப் சிரப் இருக்குல்ல, அதில் ஒரு அமௌண்ட்டு போதைப் பொருள் மாதிரி இருக்கும், அந்த வாங்கி குடிக்கிறாங்க, அவங்களுக்கு கஞ்சா கிடைக்குது, மெத்து கிடைக்குது அப்படின்ற விஷயம்லாம் அந்த ஆய்வறிக்கையிலே சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ ரொம்ப ஈஸியான அவைலபிலிட்டி கிடைக்குது. இன்னொன்று, வாய்மொழி உத்தரவாக போடப்பட்டிருக்கிறதா ஒரு விஷயம் சொல்றாங்க. அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் மூத்த அதிகாரி யார் அப்படின்னா, அங்கே ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கலெக்டர்.
ம்.
அவங்களுக்கு வாய்மொழி உத்தரவா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டாஸ்மாகோட வருமானம் அப்படின்றது வருஷத்துக்கு வருஷம் இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஸோ இப்போ நிறைய பேர் குடிக்காம இருப்பாங்க.
ம்.
அப்போ குடிக்கிறவங்களும் இன்னும் ஜாஸ்தியாக குடிக்க வைக்கணும், குடிக்காதவங்களுக்கு பழக்க,
ஓ, அது ஒரு டாஸ்க். இப்போ நம்ம நிறைய கம்பெனில ஒரு டார்கெட் கொடுத்து டாஸ்க் கொடுத்து கேள்விப்பட்டிருக்கோம். இப்படி ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்களா?
அப்போ குடிக்காதவங்கள குடிக்க வைக்கணும், குடிக்கிறவங்கள இன்னும் நிறைய குடிக்க வைக்கணும். அதுதான் அந்த இதுவோட இதுவே. மனுஷங்களை உருவாக்க முடியாது, இருக்கிற மனுஷங்களுக்கு அந்த பழக்கத்தை உருவாக்கணும். அதுதான் அவங்களோட வேலையா இருக்குது. இது ஒரு வாய்மொழி உத்தரவாக கொடுத்துருக்காங்க அப்படின்ற விஷயங்களா இருக்கு. annamalai அவங்களும் அதை குறித்து பேசியிருக்காங்க. சரி, இதுக்கே இப்படி சொல்றீங்களே, நம்ம எல்லாருக்கும் ஏதாவது நடந்தால் மீடியாக்காரங்க கிட்ட போய் சொல்லுவோம்.
ம்.
2024 ஜனவரியில நேச பிரபாகரன் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் 7 ஜேர்னலிஸ்ட் அங்கே ஏதோ லோக்கல்ல பிரச்சனையாட்டு இருக்கு, அதை போய் போலீஸ்ல ரிப்போர்ட் பண்ணியிருக்காரு. நியூஸ்லேயே நியூஸ் போட்டிருக்காரு, அவங்களோட சேனல்ல போட்டிருக்காரு, ஒரு சின்ன நியூஸ் கார்டு மாதிரி.
ம்.
அதை அந்த கும்பல் பார்த்துட்டு அவரை போயிட்டு அவர் தாக்க போயிருக்காங்க. போலீஸ்ட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அதுக்கு பெருசாக ஆக்ஷன் எடுக்கல. ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காங்க, அவளை ஃபாலோ பண்ணிட்டு அந்த கும்பல் வந்திருக்காங்க. இவர் எந்த கும்பல் எக்ஸ்போஸ் பண்ணாரோ அந்த கும்பல் இவரை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. போலீஸ்ட்ட இன்ஃபார்ம் பண்றாரு. இவர் எங்க இருக்காரோ, இவர் ஜேர்னலிஸ்ட் தானே, லோக்கல் எந்தெந்த இடத்துல ஒளிஞ்சா கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லி இவருக்கு தெரியும். இவர் போலீஸுக்கு நாங்கள் சேஃபாக இருக்கலாம் சொல்லி இன்ஃபர்மேஷன் கொடுத்தா அந்த இடத்துக்கு அந்த கும்பல் வந்து நின்றாங்க.
ம்.
ஒரு 2-3 இடத்துக்கு போறாங்க, அந்தந்த இடத்துல வந்து நின்றாங்க.
ம்.
இருந்தாலுமே திருப்பி திருப்பி ஒரு போலீஸுக்கு சொல்றாங்க. அவர் போட்டு சரமாரியா போட்டு வெட்டினாங்க. நீங்க எல்லாம் போன வருஷம் பார்த்துருப்பீங்க. அது நடந்தே 2 வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறமே இன்னமும் அந்த மாதிரி அவலங்கள் நடந்துட்டே இருக்கு.
உங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனைனா இந்த எம்எல்ஏ கிட்ட வர்றீங்க. இந்த எம்எல்ஏக்கே ஒரு பிரச்சனைனா நான் யாருக்கிட்ட?
அதாவது திமுக ஆட்சியில அவலங்கள் நடக்காம இருக்கா அப்படின்னு கேட்டா ஒரு ஒரு நாள் அவலங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. 48 மணி நேரம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா 12 கொலைகள் நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு தரவு சொல்லுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீ வந்து இதுக்கு மட்டும் தான் குரல் கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்ற. ஆனா திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா எத்தனையோ custody death நடந்திருக்கு, 30 custody death நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அஜித்குமார் வழக்கு அப்படின்றது இன்னும் என்ன ஆச்சு அப்படின்ற கேள்விக்குறியா தான் இருக்கு. அதுல ஈடுபட்ட காவல் அதிகாரிகளும் என்ன ஆனாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்குறி இருக்கு. இன்னும் பேலன்ஸ் இருக்கிற அந்த custody death வழக்குகளும் என்ன ஆச்சு அப்படின்றது தெரியல. இன்னொரு பக்கம் பார்த்தேன் அப்படின்னா ஆணவ படுகொலைகள் அப்படின்றது அதிகமாயிட்டு தான் இருக்கு தமிழகத்துல. ஸோ ஆணவ படுகொலைகள், அதாவது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் திமுக ஆட்சியில நடந்துட்டே தான் இருக்கு. ஆனா அதுக்கு பதில் சொல்லாம இவங்க இருந்துட்டே தான் இருக்காங்க. 4.5 வருஷம் முடிஞ்சு போச்சு. அடுத்து 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இப்போ வந்து நம்ம என்னடா பண்றது, இதெல்லாம் மறைக்கணும் அப்படின்னா புதிய புதிய திட்டங்கள் கொண்டு வராங்க, மக்களை வந்து ஏமாத்துறாங்க, இந்த மாதிரி விளம்பரம் பண்றாங்க, vellum tamil pengal அப்படின்ற ஒரு மாநாடு போடுறாங்க. இந்த மாதிரி நிறைய மாநாடு போட்டு மக்களை கவரணும் அப்படின்ற மாதிரி விளம்பரப்படுத்திட்டு இருக்காங்க.
ம்
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நாங்க எங்களுடைய ஆட்சியை சிறப்பா செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லவும் செய்றாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு அவங்க ஓட்டை வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி வாக்குறுதிகளை இப்ப கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பொங்கல் வந்துச்சு அப்படின்னா ஒரு ரேஷன் கார்டுக்கு 5000 ரூபாய் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மகளிருக்கு மகளிர் உரிமை தொகை வந்து நாங்க கொடுக்குறோம், எல்லாருக்குமே கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா அடுத்து ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தேன் அப்படின்னா தகுதியுள்ள பெண்களுக்கு அப்படின்ற மாதிரி மாத்துனாங்க.
அதுவுமே ஆட்சிக்கு வந்த உடனேயுமே கொடுக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு கேட்டா கிடையாது. 2023ல இருந்தா கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் பாதியில ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ மறுபடியும் ஆட்சியை பிடிக்கணும்ல, பிடிச்சாதானே நம்ம வந்து அடுத்தும் ரெண்டாவது முறையா முதலமைச்சரா இருக்க முடியும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக மறுபடியும் மகளிர் தொகை நாங்க கொடுப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்திருக்காங்க.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
இதுல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எப்பவுமே பொங்கல் அப்படின்றது தமிழர்களுக்கான திருநாளா தான் இருக்கும். அது தமிழர்கள் திருநாள்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இந்த Dravida model அரசு எப்படி கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னா, இது திராவிட பொங்கல் அப்படின்ற மாதிரி கையில் எடுத்திருக்காங்களாம்.
போட்டா.
லூசானா? இல்ல நான் லூசான்னு கேக்குறேன். கண்ணாடி திருப்பினா எப்படி பாட்ட போவாங்க?
இதெல்லாம் ஓகே. இன்னொரு விஷயம், anna university யில் ஒரு விஷயம் நடந்தது. யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டங்கள் பண்ணாங்க. அதிமுகல இஎம்எல்ல போயிட்டுலாம் ஒரு 20 பேர் வந்து யார் அந்த சார்னு சும்மா பதாகையை பிடிச்சாங்க. அதுக்கு எஃப்ஐஆர்லாம் போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த coimbatore ல ஒரு விஷயம் நடந்தது ரீசெண்டாக. ஒரு மாணவி ஒரு பையன் போனாங்க.
ம்.
அந்த ஒரு இன்சிடென்ட் நடந்தது. 3 பேர் வந்துட்டு போனாங்க. அந்த விஷயம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்புறம் பட்டியலினத்தவர்களுக்கு எதிரான எஸ்சி எஸ்டி மக்களுக்கு எதிரான அந்த கேஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எதிரான அந்த வன்கொடுமைகள்லாம் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு இருக்கு. அதை பற்றி ரவிக்குமார் அவங்க மட்டும்தான் ஒரு சில வார்த்தைகள் பேசினாங்க. VCK எம்பியா இருக்காங்க, அவர் ஒரு வார்த்தையை பேசினாங்க. வேற யாருமே அதை பற்றி பெருசாக பேசல. அப்புறம் ஒரு ஸ்டண்ட் ஒன்று பண்ணாங்க திருமாவளவன் அவர்கள்.
ம்.
இங்கே மது ஒழிப்பு மாநாடு அப்படின்ற ஒரு மாநாடு போட்டாங்க. மது விற்கிறது அப்படின்றது மாநில அரசோட கொள்கை.
ம்.
அதுக்கு நான் அதிமுக எல்லாம் கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. bjp கூப்பிடுவீங்களா, தவெக இல்ல நாம் தமிழர் கூப்பிடுவீங்களா, நான் அவங்களுக்கு கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களும் சொல்லிட்டு கடைசியில வந்து திமுக மட்டும் தான் பங்கேற்றாங்க. திமுக அரசாங்கம் தான் விற்கிறாங்க.
ம்.
இதுக்கு ஒரு மாநாடுன்னு போட்டு அப்போ ஆதவர்ஜுன் அவங்க இருந்தாங்க, அவர் செலவு பண்ணாரு.
ம்.
அங்கே போயிட்டு ஒரு தீர்மானம் ஒன்று போட்டாங்க பாருங்க. மத்திய அரசாங்கம் நினைக்கிட்டாங்க.
ம்.
நிர்மலா சீதாராமன் அவங்களாம் ஒரு சில வார்த்தைகள் சொன்னாங்க. மத்திய அரசாங்கம் தான் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும், ஒரு சட்டம் போடணும் அப்படின்ற விஷயங்கள் சொன்னாங்க. மாநில அரசாங்கம் தான் டாஸ்மாக் அப்படின்ற ஒரு நிறுவனம் வச்சு வித்துட்டு இருக்காங்க. அதுக்கு போயிட்டு நீங்க அவங்கள வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்திக்காரங்க ஒரு ரீல்ஸ் பண்ணுவோம்ல, டக்குன்னு ஒருத்தன் அடிப்பான், அவன் போய் இன்னொருத்தன் அடிப்பான்.
ஆமா.
அதே மாதிரி தான் ஒரு விஷயம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நிர்மலா சீதாராமன் அவங்களாம் கூட பார்த்தீங்கன்னா, நீங்க mk stalin அவங்ககிட்ட போய் கேளுங்க, இங்கேயே வந்து கேட்குறீங்க, நீ வர வேண்டிய இடம் இங்கே இல்லை அங்கே அப்படின்னு சொல்லிட்டு விஷயங்களை அனுப்பிச்சு விட்டாங்க.
ம்.
கண்ணாடி சார் அது.
ஊழல் வழக்கு அப்படின்னு சொல்லும் போதுதான் நிறைய ஊழல் புகார்கள் அமைச்சர்கள் மேல இருக்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அதாவது திமுக அமைச்சர்கள் மேல ஊழல் புகார் இருக்கத்தான் செய்யுது. ஸோ ஒரு ஒரு அமைச்சருமே எடுத்துட்டோம்னா, உதாரணத்துக்கு இப்ப நீங்க டாஸ்மார்க்னு சொன்னீங்க. டாஸ்மாக்னு எடுத்தா யார் ஞாபகம் வருவா? செந்தில் பாலாஜி அவர்கள். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கே நேரு அவர்கள் மேல தொடர்ந்து அடுத்தடுத்த புகார்கள் இருந்துச்சு. ஆனா அது எல்லாமே என்ன ஆச்சு, ஆக்ஷன் எடுத்தாங்களா இல்லையா, ஏன் அமைதியா இருக்காங்க அப்படின்ற எந்த ஒரு காரணமுமே தெரியல.
இதில் KNR அவங்க மேலே ஃபர்ஸ்ட் ஒரு லெட்டர் அனுப்பிச்சாங்க. அதுக்கப்புறம் டிஜிபியே நான் மெடிக்கல் லீவில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பொறுப்பு டிஜிபியை போட்டாங்க. இப்போ இன்னொரு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. என்னென்ன பண்ண போறாங்கன்னு சொல்லி தெரியல, போக போக தான் பார்க்கணும்.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் பிரணவ். நம்ம வந்து திமுக ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி ஒரு வாக்குறுதி, முக்கியமான வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, நாங்க ஆட்சிக்கு வந்தா நீட்டை வந்து ஒழிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னங்க ஆச்சு, நீங்க நீட்டை ஒழிச்சிருவோம்னு சொன்னீங்களே என்ன ஆச்சு கேள்வி கேட்கும்போது அந்த ரகசியம் எங்களுக்கு மட்டும் தான் தெரியும் அப்படின்ற மாதிரி udhayanidhi stalin அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இன்ன வரைக்கும் அந்த ரகசியம் ரகசியமாவே இருக்கு போல இருக்கு.
அந்த ரகசியத்தை போயிட்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, ஜல்லிக்கட்டு மாதிரி ஒரு போராட்டம் வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஒரு போராட்டத்தை எதிர்பார்த்தா என்னவோ.
விவசாய மக்கள் எந்த அளவுக்கு கதறினாங்க, விவசாய நிலங்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டுச்சு, அறுவடை பண்ண முடியாம நெற்பயிர்கள் எவ்வளவு வீணாச்சு அப்படின்றது நமக்கு தெரியும். மழை காலங்கள்ல நாங்க இந்த வடிகால் பணிக்காக 4000 கோடி வந்து ஒதுக்கியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த 4000 கோடி என்ன ஆச்சு அப்படின்னே தெரியல. கொஞ்சம் மழைக்கே சென்னை தாங்க முடியாம இருந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது இல்ல.
நீங்க அந்த சொன்னீங்களே 4000 கோடி வந்து செலவு பண்ணாங்க, அதோட பலன் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருந்தோம். அங்கங்க தண்ணி நிற்கிறத நம்ம சேனல்லேயே வந்து சென்னையிலேயே வீடியோ எடுத்து போட்டோம். இந்த பரலா பார்ஷான ஏரியாவில எடுத்து போட்டோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த 4000 கோடி கடன் வாங்கி தான் செலவு பண்ணாங்க. இது எல்லாத்துக்குமே
கடன் வாங்கி செலவு பண்ணாங்களா? இந்த 4000 கோடியேவா?
கடன் 4000 கோடி இந்த ஆட்சிக்கு வந்து ஒரு 5 லட்சம் கோடி கிட்ட கடன் வாங்கியிருக்காங்க. ஒரு 4 லட்சம் கோடி கிட்ட இருந்தது இதுக்கு முன்னாடி 2021ல.
ம்
இந்த 5 வருஷத்துல மட்டும் 5 லட்சம் கோடி கிட்ட வாங்கியிருக்காங்க. ஒரு 9 லட்சம் கோடி வரைக்கும் இப்போ கடன் அப்படின்றது போயிருக்கு. அதுக்கப்புறம் திமுகல ஜெயரஞ்சன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்கனாமிஸ்ட் இருக்காங்க. திமுகல கிடையாது, அவர் திமுக ரொம்ப ஆதரவாக பேசிட்டு இருந்தாங்க.
ம்
இதுக்கு முன்னாடி அவரோட புத்தகங்களே திமுக வந்து எதிர்த்து, அவங்களோட கொள்கைகளை எதிர்த்து அவர்லாம் எழுதியிருக்காங்க.
ம்
இப்போ 2019க்கு அப்புறம் திமுக ஆதரிச்சு பேச ஆரம்பிச்சாங்க. இப்போ ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு எக்கனாமிஸ்ட் அப்படின்ற பட்டம்லாம் கொடுத்து ஒரு இது கொடுத்தாங்க. அதை டிபேட் அப்படின்னு சொல்லி தான் அதை நினைக்கிறேன். அந்த இடத்துல போய் ஒரு இன்டர்வியூ கொடுத்தாங்க. சார், தமிழக அரசாங்கத்தோட கடன் வந்து 5 லட்சம் கோடி இந்த 5 வருஷத்துல ஆயிருக்கே சார், இது எப்படி சார் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அந்த ஜேர்னலிஸ்ட்டுக்கு அவங்க கேட்கணும்னு நினைச்சாங்களா இல்லை அவங்களுக்கு தெரியலன்னு சொல்லி தெரியல. தமிழக அரசாங்கத்துக்கு எவ்வளவு கடன் தான் அவங்களுக்கு என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜெயரஞ்சன் அவங்க கேட்கறாங்க.
ம்
ரொம்ப இது கொஞ்சம் ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா என்னோட பார்வை இது ஆக்சுவலாக பிரணய், என்னோட பார்வை என்ன அப்படின்னா, நான் அது ரொம்ப கொஞ்சம் திமிரான பேச்சு அப்படின்னு சொல்லி நான் பார்க்கறேன். என்ன அப்படின்னா, இப்போ நான் 5 லட்சம் கோடியை வாங்கட்டும், வாங்கினா வெறும் கடனை மட்டும் அவங்க திருப்பி கட்ட போறாங்க, வட்டியும் சேர்த்து தான் கட்டணும்.
ம்
அப்போ அந்த வட்டியை கட்டணும்னா அரசாங்கத்துக்கு பணத்தை பிரிண்ட் பண்ணி இதை வட்டியை கொடுக்கறதுக்கு இது சென்ட்ரல் கவர்மெண்ட் கிடையாது, ஸ்டேட் கவர்மெண்ட்டு. அப்போ உங்ககிட்ட சொத்து வரி வாங்கணும், கரண்ட் பில்லை ஏற்றணும், பஸ் ஃபேர் ஏற்றணும், எல்லாமே ஏற்றி அரசாங்கத்துக்கு ஒரு வருமானத்தை உருவாக்கணும். அரசாங்கத்துக்கு ஒரு வருமானம்னா மக்கள்கிட்ட தான் வரும். By the people for the people அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுல படிச்சிருப்பீங்க. அப்போ மக்கள்கிட்ட தான் அந்த வரி பணத்தை ஏற்றணும்.
ம்
அப்போ அப்படி ஒரு விஷயத்த ஏற்றுனா என்ன, வாங்கினா என்ன? உங்க அப்பா அம்மா கடன் வாங்கினா தானே உங்களுக்கு பிரச்சனை, தமிழக அரசாங்கம் கடன் வாங்கினா உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. தமிழக அரசாங்கம் கடன் வாங்கினா அந்த வட்டி அடைக்கிறதுக்கு மக்கள் கிட்ட இருந்து தான் அந்த வரி பணத்தை கலெக்ட் பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு நிதர்சனமான விஷயமா இருக்கு. இது அந்த ஜேர்னலிஸ்ட் கேட்கல, மக்களாகி நீங்க அவரை பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட கேளுங்க.
ஸோ இந்த மாதிரி திமுக ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஒரு நாளுமே அவல நிலைகள் ஏற்பட்டுட்டு தான் இருக்கு. நிறைய விஷயங்கள் இப்போ நம்ம பார்த்திருந்தோம். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்றத அடுத்தடுத்த பதிவுல இருந்து பார்ப்போம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை Pesu Tamizha Pesuவினுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.